அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, நிறைய மக்கள் வந்து தைப்பூசத்திற்காக விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் ஏராளமான மக்கள் இருக்கிறீங்க. நிறைய பேர் 48 நாள், 21 நாள் மற்றும் 6 நாட்கள் விரதம் நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த 6 நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கும்போது, அதுவும் கடுமையாக நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது முருகர் வந்து உங்களுடைய இல்லத்திற்கு எந்த ரூபத்தில் வருவார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதில் ஏதாவது ஒரு ரூபம் இருந்தாலே போதும், முருகர் உங்கள் இல்லத்திற்கு கட்டாயமாக வந்திருப்பார். நீங்கள் தைப்பூச விரதம் இருந்தாலே முருகர் வரத்தான் செய்வார். ஆனால் அது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இதில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து முருகன் மேலே தீவிர பக்தியாக இருக்கிறீங்க, முருகரே உயிராக நீங்கள் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ரூபத்தில் கட்டாயமாக அவர் காட்சி கொடுத்துருப்பார். அதை நீங்கள் வந்து ஒரு சில பேர் அதை கவனிச்சிருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம விரதம் இருந்தாலே முருகன் ஏதாவது ரூபத்தில் நமக்கு வந்து காட்சி கொடுக்கத்தான் செய்வார். என்னென்ன காட்சிகள் அவர் கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிக முக்கியமான காட்சிகள், மிக முக்கியமான ரூபத்தில் அவர் எப்படி வருவார் அப்படின்னா, உங்களுடைய இல்லத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா கனவுலேயும் வரலாம். கனவுல வந்தாலும் முருகர் தான் உங்களை வந்து பார்த்துருக்கிறாரு. நேரில் கூட நீங்கள் பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, காவி உடையில், அது பச்சை நிறமாக இருக்கலாம், அல்லது மஞ்சள் நிறமாக இருக்கலாம், அல்லது இது ஆரஞ்சு நிறத்தில் ஒரு உடை இருக்கும் பார்த்தீங்களா, காவி நிறம். அந்த உடையில் நீங்கள் வந்து ஒரு வயதானவர்களை பார்த்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்டாலும் சரி, கனவுல வந்து உங்ககிட்ட பேசினாலும் சரி, அல்லது உங்ககிட்ட வந்து ஏதோ சொல்ல வர்றது போல் உங்களுக்கு அவங்க வந்து உங்களை பார்க்குறாங்க அந்த உணர்வு கிடைச்சாலும் சரி, அந்த காவி உடையில் நீங்கள் யாரையாவது கனவுல பார்க்குறீங்க, அது உங்கள் வீட்டுக்கு வருவது போல் நீங்கள் பார்க்குறீங்க, அல்லது நீங்கள் ஏதோ ஒரு கோவில்லையோ அல்லது மலை மேலேயோ அந்த காவி உடையில் ஒருத்தவங்களை பார்க்குறீங்க அப்படின்னாலே முருகர் தான் உங்களுக்கு காட்சி கொடுக்குறார் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா அந்த காவி உடையில தான் பார்த்தீங்கன்னா வயதான தோற்றத்தில் முருகர் நிறைய பேருக்கு வந்து காட்சி கொடுப்பார். மற்றும் குழந்தை ரூபத்தில், குழந்தை ரூபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் திடீர்னு ஏதாவது ஒரு குழந்தையை பார்ப்பீங்க. அந்த குழந்தை உங்களையே பார்த்து கொண்டே இருக்கும், ரசித்து கொண்டு இருக்கும், உங்களை பார்த்து சிரித்து கொண்டும் இருக்கும். அந்த குழந்தையை பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒரு தெய்வீக கடாட்சமாக அந்த முகம் இருக்கும். அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை திடீர்னு உங்களை பார்த்து ரசிக்கும். அப்படியே உங்களுக்கு கனவுல வருது அப்படின்னாலும் முருகனுடைய அருள் தான் மற்றும் முருகன் தான் உங்களுக்கு வந்து அந்த ரூபத்தில் காட்சி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்துக்கோங்க. அடுத்து முக்கியமாக மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா விளக்கு ரூபம். விளக்குல பார்த்தீங்கன்னா ஜோதி ரூபமாக, வேல் ரூபமாக உங்களுக்கு வந்து முருகர் காட்சி கொடுப்பார். நீங்கள் வந்து இந்த தைப்பூசம் சரி, சஷ்டினாலும் சரி, நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா விளக்கு ரூபத்திலும் அவர் காட்சி கொடுப்பார். நல்லா அந்த விளக்கு வந்து நல்லா நின்று பிரகாசமாக நமக்கு அந்த தீபச்சுடர் இருக்கும். அதை பார்த்தாலே நமக்கு தெரியும் முருகனுடைய அருளும் முருகனுடைய ரூபமும் நம்ம பார்த்துருக்குறோம். வேல் ரூபத்தில் உங்களுக்கு காட்சி கொடுக்கும் அந்த ரூபம், அதாவது அந்த விளக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பல்லி. பல்லி வந்து பொதுவாக தெரியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பல்லி, அப்புறம் வந்து மயில், சேவல், அப்புறம் வந்து நம்ம பட்டாம்பூச்சி, ஒரு சில உயிரினம் வந்து சிட்டுக்குருவி, ஒரு சில உயிரினங்கள்லாம் வீட்டுக்கு வருது அப்படின்னாலே முருகனுடைய அறிகுறி இருக்கும் மற்றும் தெய்வீக கடாட்சம் நம்ம இல்லத்தில் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த உயிரினம்லாம் நம்மளுடைய கண்ணுக்கு வந்து தென்படும். இப்போ நிறைய பேருக்கு வந்து மயில் வந்து அவங்க வந்து மயிலே அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்காது. ஆனால் முருகனுக்கு அவங்க பூஜை செய்யும்போது மயில் சத்தம் அவங்க கேட்பாங்க. மயிலை வந்து கனவுல பார்ப்பாங்க. மயில் ஆடுவது போல கனவுல பார்க்கிறது. வெள்ளை நிற மயில், வெண்மை நிற மயில் மற்றும் எப்பவுமே நம்ம பார்ப்பது போல் மயில், இதெல்லாம் கண்ணுக்கு தெரிகின்றது அப்படின்னா நமக்கு வந்து முருகர் தான் காட்சி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் நீங்கள் முருகனுடைய பேரை அடிக்கடி பார்த்தாலும் சரி, அவருடைய அருள் உங்களுக்கு இருந்தால் தான் அந்த பேர்லாம் அடிக்கடி நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் வந்து தைப்பூசம் வருவதற்குள்ளே முருகனுடைய கோவில், முருகனுடைய அலங்காரம், அது பழனி முருகனாக இருந்தாலும் சரி, அது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகனாக இருந்தாலும் சரி, ஆறுபடை முருகனாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் முருகர், திருப்பரங்குன்ற முருகர், ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுடைய கண்ணுக்கு வந்து தெரிகின்றது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து முருகர் வந்து காட்சி கொடுத்து இருக்கிறாரு. எந்த கோயில் தெரியுதோ அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களால் எப்போ முடியுதோ அப்போ போயிட்டு வரலாம். முருகர் வந்து கோயிலில் இருப்பது போல் உங்களுக்கு கனவுக்கு வந்தாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். இன்னும் இந்த மாதிரி கனவு ரொம்ப ரேர். ஏன்னா நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி வராது. அலங்காரத்துடன் வந்து முருகர் கோவிலில் அந்த கருவறையில், அந்த கருவறை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நின்று காட்சி உங்களுக்கு வந்து கனவுல வருகிறார் அப்படின்னா அதை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் யாருமே இல்லை உங்களை விட. கருவறைக்குள்ள காட்சி தெரிகின்றது அப்படின்னாலே நம்ம மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். மற்றும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து குன்றத்தில் இருக்கிற மாதிரி, அதாவது மலை மேலே இருக்கிற மாதிரி முருகர் வந்து காட்சி கொடுத்துருப்பாரு. ஆனால் அந்த கருவறை, அதாவது கோயிலுக்குள்ளே அவர் இருப்பது போல் காட்சி கொடுப்பது ரொம்ப நல்லது நமக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனாக இருந்தாலும் சரி, வள்ளி தெய்வானை இருப்பது போல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த முருகர் பழனி முருகராக இருந்தாலும் சரி, ஏதாவது ரூபத்தில் அவர் காட்சி கொடுத்தார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் கூட தான் அவர் இருக்கிறாரு, உங்களை எதிர்பார்க்கிறாரு, அந்த கோவிலுக்கு உங்களை எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். தைப்பூசத்திற்குள்ள முடிவதற்குள்ளேயே உங்கள் வீட்டுக்கு வந்து பசுமாடு வருகின்றது, இல்லை உங்கள் வீட்டு ஓரம் நீங்கள் பசுமாடை பார்த்தாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். பசுமாடு பார்த்தீங்கன்னா வருது அப்படின்னா நம்ம இல்லத்தில் வந்து நம்ம செய்கின்ற பூஜைக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் சந்தனம் வாசனை, விபூதி வாசனை, பூக்கள் வாசனை, இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு தெய்வீக கடாட்சத்துடன் அறிகுறி தான். இறைவன் பார்த்தீங்கன்னா எந்த ரூபத்திலையும் நம்ம கண்ணுக்கு தெரிவார். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட மற்ற மனிதர்கள் மூலமாக நம்ம இறைவனை உணர முடியும். உங்களுடைய சொந்த பந்தம் கூட உங்களுக்கு உதவி இருக்க மாட்டாங்க. யாரோ ஒருவர் உங்களுக்கு உதவி இருப்பாங்க. அவங்க தான் நீங்கள் கும்பிட்ற கடவுள் முருகர். அவர் தான் உங்களுக்கு. ஏன்னா அவர் ரூபத்தில் தான் உங்களுக்கு வந்து இவர் உதவி செஞ்சிருப்பார்.
ஏன்னா நமக்கு வந்து யாரோ மூலமாக உதவி வருது, யாரோ மூலமாக தான் உங்களுக்கு நல்லது நடக்குது. ஆனால் உங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, பழக்கமே கிடையாது அப்படின்னாலே உங்களுடைய இறைவன் தான் அவங்க மூலமாக வந்து உங்களுக்கு உதவி செய்கிறது. முருகர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரூபமாக எடுத்து உங்களுக்கு உதவி செய்திருப்பார். இது வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கின்றது. இதில் முக்கியமாக என்னோடய ஃப்ரெண்டுக்கு இது நடந்த உண்மை. என்னுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா முருகரோட தீவிர பக்தி. ஏன்னா நான் நிறைய தகவலை அவகிட்ட இருந்தால் நான் நிறைய கற்றுப்பேன். ஏன்னா அவள் ரொம்ப தீவிர பக்தி. அவள் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவருக்கு முருகர்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க அப்பா வந்து முருகர் பக்தர் இருப்பதனால அவங்க வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரும் பழனி அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க. அதனாலே என்னமோ இவளுக்கு ரொம்ப முருகர்னா உயிர். இவர் ரொம்ப தீவிர பக்தர். ஆனால் ஒரு நாள் இவளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான சூழ்நிலை அமைஞ்சது. அந்த சூழ்நிலையில் யாருமே இவளுக்கு உதவி பண்ணலை. இவளுடைய சொந்த பந்தம் எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. ஒருத்தர், அது யாருன்னு இப்போ வரையும் இவளுக்கு தெரியாது. இவங்க பார்த்ததும் கிடையாது, இவளும் பார்த்ததில்ல, அவங்க ஹஸ்பண்டும் பார்த்ததும் கிடையாது. அவர் வந்து இவங்களுக்கு வந்து உதவி செய்ததாக சொன்னான். அவரை வந்து இதுவரை நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அவர்கிட்ட பேசும்போது ஏதோ ரொம்ப நாட்கள் பழகுன ஃபீல் வந்தது அப்படிங்கிறது சொன்னான். இவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ சாந்தமாக பேசினாராம். சிரிப்பு சத்தம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இனிமையாக இருந்ததாம். அந்த சிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா முருகரை பார்க்குற மாதிரியே இருந்ததாம். இவன் வந்து படம் அவங்க வீட்டில் பெரிய படம் முருகனுடைய ஒரு படம் வச்சுருக்கிறான். அந்த படத்தில் பார்க்குற சிரிப்பு அப்படியே இவருடைய கன்னத்தில் தெரியுது அப்படிங்கிறத சொன்னான். அது ரொம்ப நிறைய கதைகள் சொன்னான். நான் உங்ககிட்ட எளிமையாக நான் சொல்கிறேன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறார் இவங்களுக்கு. அந்த பிரச்சனையிலேருந்தே காப்பாற்றி விட்டது இவர் தான். ஆனால் இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவரை பார்த்தது கூட கிடையாது அப்படிங்கிறது சொல்கிறான். அவர் மூலமாக தான் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய உதவி கிடைச்சது. கொஞ்ச நேரம்தான் அவர் இருந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் அவரை பார்க்கவே முடியல. இப்போ வரையும் அவரை இன்னமும் அவங்க பார்க்கவே இல்லையா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவங்களுக்கு தெரியல. ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் யாரோ ஒருவர் வந்து நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க இல்லையா, அதையே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கையில தான் இவங்களுக்கு டக்குன்னு முருகன் ஞாபகம் வந்து தான் முருகர் தான் வந்து நமக்கு வந்து இவர்கள் மூலமாக நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கிறது இவளுக்கு ஒரு நம்பிக்கை. இப்போ வரையும் இது நடந்தே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த உதவி செய்த மனிதரை இன்னமும் இவர்கள் பார்க்கவில்லை. அதனாலே இவர்களுக்கு வந்து முருகர் தான் அது அப்படிங்கிறது என்கிட்ட வந்து ஒரு நாள் கதை கதையாக சொல்லிக்கிட்டு இருந்தா. நிறைய பிரச்சனையில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இறைவன் உதவி செய்வார். ஆனால் மனித ரூபத்தில் உதவி செய்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி யாரும் கொடுத்து வச்சவங்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இருக்கும். இதில் என்னுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான் அப்படிங்கிறத நானே சொல்லுவேன். இந்த மாதிரி மிராக்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நடக்கத்தான் செய்யுது.
ஒவ்வொருத்தரும் ரொம்ப தீவிர பக்தர்களாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் வந்து முருகர் நிச்சயமாக உதவி செய்வார். முருகர் வந்து எப்போதுமே தீவிர பக்தர்களாக இருக்கிறவங்க கூட இருந்து கொண்டே தான் இருப்பார். அதற்கு என்னுடைய தோழியே சாட்சி, என்னுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அதற்கு சாட்சி அப்படிங்கிறது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படின்னா அவளுடைய நடந்த கதைகள் நம்மக்கிட்ட வந்து ஃபுல் டீட்டெயில் சொல்வா பார்த்தீங்களா, அந்த டீட்டெயில் கதைகளை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக முருகருடைய அம்சமாக தான் யாராவது ஒருவர் அனுப்பி விட்டிருப்பார், இல்லைன்னா அவராவது அந்த ரூபத்தில் வந்திருப்பார் அப்படிங்கிறது எனக்கும் தெரிகின்றது. ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நமக்கு மோசமான சூழ்நிலை வந்து எல்லாராலும் கைவிடப்படும் போது யாராவது ஒருவர் உதவி செய்கிறார் அப்படின்னா அவர் தான் நம்மளுடைய இறைவனாக இருக்க முடியும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு ரூபம் உங்களுக்கு தோன்றுறது அப்படின்னா நம்ம வழிபாடு செய்கிற முருகர் தான் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.